எமோய் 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 ஏமா
எருமாட்டுக்கு பிறந்தவன
ஏமா
இல்லை, நீ நல்லவன் தானே பிறந்த.
நான் ஏறுமாட்டுக்கா போனா
அப்படியே நான் பொல்லிய தாட்ட ஓடியாத்த எது அவன் மூஞ்சில் ஊத்திட்டா நெருப்பு எடுத்து போட்டுருவா. ஆனா
மாமா உங்களுக்கு என்ன துரோகமாண்ணா? அதை டீயை மூஞ்சி மேலே சொட்டு சொட்டு ஊற்றுந்தியா, நீ நெருப்பள்ளி போட்டுன்றா.
அந்த எப்படி ஓடலாம் நீ? எப்படி ஓடலாம்? ஏன்டா ஓடி அந்த? ஏன் வந்த கொடுத்தனா அப்படியே மூதேவி உன் மூஞ்சில மோர் வாய் மூத்தா.
ஏமா தப்பா பேசாதப்பா. ஒரு ராணி அம்மா கூப்பிடுறாங்கன்னா என்னம்மா
அட ஓட்ட வாயா, அட கீரை கஞ்ச வாயா, அட ஆளி வாயா, அட கல் சட்டி வாயா, பல்லா சட்டி வாயா, கூ சட்டி வாயா.
இன்னொரு தடவை பேசுனேன் இந்த போத்தலை செலுத்தி தாமரை போட்டுருவேன்.
ஆ என்னடா உன்னை பற்றி எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க.
அது தெரிஞ்சு வச்சுக்குதுன்னா இந்த 10 13 நாளாக கூத்து பார்த்துக்குது.
அந்த அளவுக்கு அந்த அம்மாவா? பரவாயில்ல.
முன்னதான் உட்காருது.
ம்
ஆனால் வாங்காத டீ அதான் குடிக்கிறத நம்ம கொடுத்தது இல்லை. நீ குடிச்சு விட்டு கொடுக்குறியா? வாங்க
பத்தியாடா எவ்வளோ நல்ல உள்ள மத்தியா.
நல்ல மனுஷமா பாவம். யார் தெரிந்தாது?
ஆ
அதான் உங்க மாமியார் காந்தாரி.
யாரு எங்கம்மா?
ஆடா ஏமா யாரும் பேச்சு கிடக்கு. போராட்டமா ஆகுது, போராட்டம்.
இன்னும் போடா.
பாரு பாத்தியா, அதுவும் சொல்லுது பாவம்.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அவனுக்கு.
அதுவும் என்னை பத்தி தெரிஞ்சுக்குது. அடிக்காதம்மா, பாடாதார்த்த பட்டு போதே. அப்புறம் ஒரு வாரம் பொறுத்து போனா அப்புறம் என்ன பண்ணுவான்னு தெரிஞ்சுக்குது. அது யாரா? ஏமா முகானுக்கார தங்க சேனியா? அதான் ரெண்டு மூஞ்ச பொல்லிய தட்டுங்குதியா? ஆடாப்பா ஆடோ ஐயோ ஏமோய்
பரவாயில்ல, உங்க அதை இந்த அளவுக்கு பெருமையாக இருக்குதுன்னா உன்னை வாழ்த்துறேன்.
நான் வம்பாகுது. அருமையா சொல்லிச்சு பச்சா படம் அதை பட்டு போகுது.
அவங்க தான் சொல்றாங்கன்னா நீ சொல்லலாமா? ஏன் சொன்ன? ஏன்டா சொன்ன?
இன்னொரு தடவை அடிக்காதம்மா.
அப்படி சத்தமே கேட்கலையா?
உனக்கு தண்ணி ஊற்றி ஊற்றி தான் மகா தப்புன்னு நினைக்கிறேன் நான்.
சரி உங்க அதை விடு.
ஆ
அப்படி இருந்தாலும் ஏண்டா இந்த பெருத்த சபையில வந்திருப்பது யார் என்று உனக்கு விளக்கமாக தெரிகிறதா?
ஓ சபையிலே ஆ விளக்கமா சொன்னாதானமா தெரியும்.
இது எந்த நாடு?
ஹத்தினாபுரம்
இந்த அஸ்தினாபுரத்தை ஆளக்கூடிய மன்னர் யாரு?
துரியோதன மகாராஜா.
அண்ணன் மனைவி தான் நான்.
அவரா எப்பமா அரெஸ்ட் பண்ணாங்க?
மனைவி. இது என்ன பொது சொத்தை ரிஜிஸ்டர் பண்றதுக்கு?
இல்லம்மா, ஆண்டவருடைய மேன நியமா.
மென இல்லடா, மனைவி பாரியால்.
ஆ ஓ மனைவி பாரியா ஒய்ப்பு
ஆ கொடுங்கண்ணா.
ரெண்டாவது சொல்லலாமா?
அடிக்காதம்மா, குழந்தை அழுதாங்க, சத்தம் காட்ட அழுதாங்க.
என்னண்டா டேய், என் கணவர் பேரு நான் சொல்லாத ஒன்று ஏன் கேட்டு தெரியுமா?
ஏன் கேட்ட?
பெண்களே பிறந்தா கணவர் பேரை சொல்லக்கூடாது.
ஏன்?
அப்படி சொன்னா மாங்கல்ய பலம் கம்மியாயிடும்.
யார் சொல்றியா?
பெரியவங்களாம் சொல்லியிருக்காங்க.
நீ அது போல சொல்ற.
கணவனே கண் கண்ட தெய்வம் அப்படின்னு கருதி வாழணும்.
நீ சொல்றது அப்படி, நீ சொல்றது அப்படிமா?
ஆனா உன் மனைவி என்ன சொல்றான்?
என் சம்சாரம் சொல்ற. ஆமா, யாராவது எங்கம்மா அவங்க வீட்டுக்காரர் போய் கேட்டா, எங்க வீட்டுக்காரர் சேகரு ஆற்காடு கூத்தாட போகிறானே அப்படின்னு சொல்லுவான்.
ஆ, உன் பேர் சேகரா?
ஆமா, நீ கணவனே கண் கொண்ட தெய்வன்ற.
எவன்டா வச்சான்? ஆமா, உன் மனைவி என்னோட அதிகமா பக்தியா இருப்பாளா?
என் சம்சாரம் ரொம்ப பக்திமா.
என்ன பக்தி?
என்ன சொல்றா?
என்ன சொல்றா?
கண்டவனே கண் கொண்ட தெய்வம். அம்மா போட்டு அடிக்காதம்மா.
ஏன் கண்டவனே தெய்வமா?
என்ன
கண்டவனா அது தவறா நினைக்குது இல்ல?
என்ன தவறு
நான் கண்டவனா யார் வேணாலும் தெய்வமா? உங்க வீட்டுக்கார உன் மனைவிக்கு நீ இல்லையா?
என்ன பண்ண?
நீ தான்டா வீட்டுக்காரு.
அது என்ன பண்ணுதுமா?
ஆ ஆ,
தாலி நான் கட்டினேன், பட்டா என் பேர்ல, அனுபவம் என் மேல பார்க்க வேண்டியதுதான்.
மானம் கட்டணாங்கிற
மாடு தானே ஊருக்கு பெரியவா.
போய் தூக்கு மாட்டி சாவுடா.
என்ன தெரியுமா? கயிறு இல்லையா?